அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமைய போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று 11/6/2024, குரோதி வருடம் வைகாசி மாதம் 29ஆம் நாள் செவ்வாய்க்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 முதல் 8:30 மணி வரை, மாலை 4:30 முதல் 5:30 மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:30 முதல் 11:30 மணி வரை, மாலை 7:30 முதல் 8:30 மணி வரை. ராகு காலம் 3லிருந்து 4:30 மணி வரை, குளிகை 12லிருந்து 1:30 மணி வரை, யமகண்டம் 9லிருந்து 10:30 மணி வரை. இன்று கேட்டை மற்றும் மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் 5:52 ரிஷபலக்னத்தில். இனி இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்கள் 12 ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை கீழே கமெண்ட் பாக்ஸில் மறக்காம பதிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கு வாழ்க்கையில் எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கலாங்க. ஆனால் இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் தீர்வு என்ன அப்படின்னு நீங்கள் யோசிக்கும் போது உங்களால் கண்டுபிடிக்க முடியாத பிரச்சனைகள் கூட இருக்கலாம். அதாவது நீங்கள் பிடித்த வேலைக்கு செல்லணும் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் அந்த வேலை நமக்கு கை கூடாமல் இருக்கலாம். அதே போல் நான் இந்த விஷயத்தை செய்கிறேன், ஆனால் எனக்கு தடையாகவே இருக்குது. ஒரு உதாரணத்துக்கு நான் வீடு கட்டணும்னு நினைக்கிறேன், எனக்கு அந்த வீடு கட்டவே முடியல, தடையாகவே இருக்குது அப்படின்னு உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு குறிப்பிட்ட பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தில் நல்லதொரு பலன்கள் உங்களுக்கு சொல்லுவாங்க. அதாவது நிறைய பேர் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொண்டு அவர்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி செய்திருக்காங்க. அதனால் நீங்களும் இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் அந்த வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தினுடைய தொலைபேசி எண் கொடுக்குறேன். நீங்களும் அங்கே தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் நல்லதொரு மகிழ்ச்சி கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் எல்லாவற்றிலும் உங்களுக்கு பொறுமை தேவை. உணர்ச்சிகளை கட்டுப்படுத்துவதன் மூலமாக எளிதாக எதையும் அணுக முடியும். தெய்வீக பாடல்களை கேட்பதன் மூலமாக உங்களுக்கு திருப்தியும் ஆறுதலும் கிடைக்கும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் உங்களது புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி வெற்றி பெறுவீர்கள். திட்டமிட்டு ஒழுங்கான முறையில் பணியாற்றுவது உங்களுக்கு உதவிகரமானதாக இருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடனான உறவில் இன்று நல்லிணக்கத்தை பராமரிக்க மகிழ்ச்சியை தக்க வைத்துக் கொள்ள வேண்டியது நல்லது. இன்று நிதி நிலைமையை பொறுத்தவரை பணவரவு திருப்திகரமானதாக இருக்காது. சேமிப்பதற்கான வாய்ப்பும் குறைவு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தாயின் சிறிய உடல்நல பிரச்சனை ஒன்றிற்காக மருத்துவ செலவு செய்ய நேரிடலாம். ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது புத்திசாலித்தனத்தால் இன்று முன்னேற்றமான பலன்களை காண்பீர்கள். சுயமாக முன்னேறுவீர்கள். உங்களுடைய இனிமையான வார்த்தைகள் மூலமாக இன்று பிறரை திருப்திப்படுத்துவீர்கள். பணியை பொறுத்தவரை பணி நிமித்தமான சிறிய பயணம் ஒன்று இன்று நேரிடலாம். இந்த பயணம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையிடத்தில் அன்பான உறவு முறை கொண்டிருப்பீர்கள். இதனால் உங்களது வாழ்க்கை துணை உங்களை நன்கு புரிந்து கொள்ள முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி நிலைமை திருப்திகரமானதாக இருக்கும். இன்று கணிசமான தொகையை சேமிப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறந்த ஆரோக்கியம் காணப்படுகிறது. ஆரோக்கிய பிரச்சனை எதுவும் காணப்படாது.
மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பொறுமையை இழக்க வாய்ப்பிருப்பதால் அமைதியாகவும் கட்டுப்பாட்டுடனும் இருக்க வேண்டும். தியானம் மேற்கொள்வதன் மூலமாக ஆறுதல் பெறலாம். பணியை பொறுத்தவரை குறித்த நேரத்தில் பணியை முடிப்பது சற்று கடினமானதாக இருக்கலாம். கூடுதல் பணிகளை சமாளிக்கக்கூடிய முயற்சியை எடுக்க வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் ஆரோக்கியமான உறவை பராமரிக்க கவனமாக பழக வேண்டும். இதன் மூலமாக நல்லிணக்கம் ஏற்படலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு குறைவாக காணப்படுகிறது. போதிய அளவு சம்பாதித்தாலும் இன்று குடும்பத்திற்காக செலவுகள் செய்ய நேரிடலாம். சேமிப்பதற்கான வாய்ப்பு குறைவு. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளால் இன்று பாதிக்கப்படலாம். உங்களை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்ள சிகிச்சை மேற்கொள்வது மிகவும் நல்லது. கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சுமூகமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்காது. உங்களது செயல்களில் தடைகள் ஏற்படலாம். இதனால் அதிருப்தி உண்டாகலாம். தேவையற்ற விஷயங்களுக்கு கவலைப்படுவதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று பணிகளை தரமாக ஆற்ற இயலாது. இதனால் மேல் அதிகாரிகளின் அதிருப்திக்கு ஆளாவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் கடுமையாக பேசுவீர்கள். உங்களது கவனமற்ற பேச்சுகள் உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும் என்பதால் வார்த்தைகளில் அதிக கவனம் தேவை. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பண வரவு குறைவானதாக காணப்படுகிறது. பயணத்தின் போது பண இழப்பு காணப்படலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை குளிர்ச்சியான உணவுகள் இன்று உட்கொள்வதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. சளி ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு குழப்பம் ஏற்படுத்தக்கூடிய வகையில் சில வெறுப்பான சூழ்நிலைகள் உருவாகலாம். என்றாலும் தெளிவான எண்ணங்களோடு இன்று செயல்படுத்த வேண்டும். பொழுதுபோக்கு நிகழ்ச்சிகளில் ஈடுபடுவதன் மூலமாக மகிழ்ச்சியாகவும் நம்பிக்கையாகவும் இருக்க முடியும். இன்று பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் ஏற்றமான சூழ்நிலை காணப்படுகிறது. இன்றைய நாள் உங்களுக்கு பணியில் இருக்கக்கூடிய செயல்திறன் அதிருப்தியை கொடுக்கலாம். பணியிட சூழ்நிலை காரணமாக வேறு வேலைக்கு மாற நினைப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை குடும்ப பிரச்சனை காரணமாக துணையுடன் மோதல் ஏற்பட வாய்ப்புள்ளது. நிதி நிலைமையை பொறுத்தவரை கூடுதல் செலவினங்கள் காணப்படலாம். பண இழப்பிற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தோள்கள் மற்றும் கைகளில் வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. உடற்பயிற்சி மேற்கொள்வது மிகவும் ஆரோக்கியத்திற்கு நல்லது. கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமான நாளாக அமைகிறது. இன்று விருப்பங்கள் அனைத்தும் நிறைவேறும். பொழுதுபோக்கிற்கு உகந்த நாளாக அமைகிறது. தன்னம்பிக்கை அதிகரித்து காணப்படும். பணியை பொறுத்தவரை குறித்த நேரத்திற்குள் வேலையை முடிப்பீர்கள். திறமை உங்கள் மேல் அதிகாரிகளால் பாராட்டப்படும். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையார் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார். இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு காணப்படுகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று உங்களுடைய வங்கி இருப்பு அதிகரித்து காணப்படலாம். வங்கி இருப்பு பணம் உங்களுக்கு போதுமானதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கிய பிரச்சனை எதுவும் இருக்காது. இன்று முழு ஆரோக்கியத்துடன் காணப்படுவீர்கள்.
துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உற்சாகமான வாய்ப்புகள் உங்களது வளர்ச்சியை மேம்படுத்தலாம். இன்றைய நாளை நீங்கள் சிறந்த முறையில் மேம்படுத்தி திருப்தி காண்பீர்கள். பணியை பொறுத்தவரை உங்களது முயற்சியில் அர்ப்பணிப்பு காணப்படலாம். கடினமான பணிகளையும் எளிதாக செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று துணையுடன் இனிமையான தருணங்களை பகிர்ந்து மகிழ்வீர்கள். இன்று அவருடன் உங்கள் பொன்னான நேரத்தை கழிப்பீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை நிதி வளர்ச்சி காணப்படுகிறது. வீட்டில் நடைபெறக்கூடிய மங்களகரமான நிகழ்ச்சிக்காக பணத்தை செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. நீங்கள் திடமாகவும் வலிமையுடனும் காணப்படுவீர்கள். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களது வளர்ச்சியை பாதிக்கக்கூடிய வகையில் தன்னம்பிக்கை குறைந்து காணப்படும் நாளாக அமைகிறது. இன்று நம்பிக்கையுடன் செயல்பட்டால் உங்களது லட்சியத்தை அடைய முடியும். பணியை பொறுத்தவரை இன்று பணிகள் காரணமாக பணியில் தவறுகள் நேரிடலாம். சரியாக திட்டமிடல் மிகவும் அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் சூடான விவாதங்கள் காணப்படலாம். இதனை தவிர்ப்பது மிகவும் நல்லது. மகிழ்ச்சியாக இருக்க இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வை வளர்க்க வேண்டும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணப்புழக்கம் குறைந்து காணப்படுகிறது. பண இழப்பு காணப்படுகிறது. பணத்தை கவனமாக கையாள வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று தூக்கமின்மை காரணமாக ஆரோக்கியம் குறைந்து காணப்படுகிறது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் திறமையாக செயலாற்ற முடியாது. சில சௌகரியங்களை விட்டு கொடுக்க வேண்டியிருக்கும். முக்கிய முடிவுகள் எடுப்பதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. பணியை பொறுத்தவரை இன்று பணியில் தவறுகள் நேர வாய்ப்புள்ளது. கவனமாக பணியாற்ற வேண்டியது அவசியம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் நட்பாக பழக வேண்டும். இன்று வேறுபாடுகளை களைந்து மகிழ்ச்சியாக இருக்க வேண்டிய நாள். நிதி நிலைமையை பொறுத்தவரை குடும்ப செலவுகள் இன்று அதிகமானதாக காணப்படுகிறது. பணத்தை சாதுரியமாக செலவு செய்ய வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களது தாய்க்கு வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. ஆரோக்கியத்திற்காக பணத்தை செலவு செய்ய நேரிடலாம். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் வளர்ச்சி காணப்படும் நாளாக அமைகிறது. வாழ்வின் யதார்த்தத்தை புரிந்து கொள்வீர்கள். புதிய அனுபவங்கள் மகிழ்ச்சியை கொடுக்கலாம். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் முன்னேற்றகரமான பலன்கள் காணப்படும். உங்களது பணியில் உங்களுக்கு திருப்தி கிடைக்கும். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் இனிமையான வார்த்தைகளில் பேசுவீர்கள். இதனால் இருவருக்கும் இடையே நல்ல புரிந்துணர்வு ஏற்படும். இது உறவின் பிணைப்பை வலுப்படுத்தலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் போதுமானதாக இருக்கும். உங்களிடம் இருக்கக்கூடிய பணத்தை பயனுள்ள வகையில் செலவு செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று அமைதியாக இருக்க வேண்டும். அதனால் உங்கள் ஆரோக்கியம் பராமரிக்கப்படலாம். கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு பலன்கள் சிறப்பான பலன்கள் காணக்கூடிய நாளாக அமைகிறது. இன்று நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய செயல்களை ஒன்றிற்கு இரண்டு முறை யோசித்து செய்தால் மட்டும் போதுமானது. யாரிடமும் இன்று தேவையில்லாத வாக்குவாதங்கள் வைத்துக் கொள்வதை தவிர்ப்பது மிகவும் நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நட்பாக பழக வேண்டும். பிரியமானவருடன் நல்லுறவை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணப்புழக்கம் அதிகமாக காணப்படுகிறது. சேமிக்கக்கூடிய ஆற்றல் அதிகரித்து காணப்படுகிறது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை உங்களிடம் காணப்படக்கூடிய ஆற்றல் இன்று சிறந்த ஆற்றலாக காணப்படுகிறது. எனவே ஆரோக்கியம் சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது.
மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு மந்தமான நடவடிக்கைகள் காணப்படலாம். உணர்ச்சி வசப்படாமல் இருக்க வேண்டியது நல்லது. பணியை பொறுத்தவரை செயல்களை திறம்பட ஆற்ற இயலாது. சக பணியாளர்கள் ஒத்துழைக்க மாட்டார்கள். மேலதிகாரிகளின் அங்கீகாரம் கிடைக்கிறது மிகவும் கடினமாக இருக்கலாம். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது அன்பை துணையிடத்தில் வெளிப்படுத்த இயலாது. மனக்குழப்பத்தில் காணப்படுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை பணவரவு திருப்திகரமானதாக இருக்காது. பணவரவு காணப்பட்டாலும் தேவையற்ற விஷயங்களுக்காக பணத்தை விரயம் செய்வீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று ஆரோக்கியம் திருப்திகரமானதாக இருக்காது. தோல் எரிச்சல் போன்ற சிறு சிறு பாதிப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு காணப்படுகிறது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய 12 ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் urchagam TV சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. நன்றி வியூவர்ஸ்.